வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கீழப்புலியூர், கரெக்டாக தென்காசிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் வரும் இந்த கீழப்புலியூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு ஆயிரம் தென்னை மரம், ரெண்டு கிணறு, ரெண்டு போரு, ரெண்டு இலவச மின்சாரம் அடங்கிய தென்னந்தோப்பு ஒரு ஏழே முக்கால் ஏக்கர், ஏழு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு, செழிப்பான தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது நம்ம தோப்போட பக்கத்து இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோன் போட்டு தொழில் சார்ந்த தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். பக்கத்துலேயே குளம், ஆறு எல்லாமே இருக்குது. இது நம்ம பார்க்க போகிற தோப்பு. கரெக்டாக பவுண்டரி லைன் கீழ்ப்பக்கம் காம்பவுண்ட் சுவர் இருக்குது. சுற்றி வேலி போட்டு கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. கிணறு, ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு. தோப்பை நம்ம எப்படி வேணால் ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல செம்மண் பூமி. கிணறு நல்லா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கீழே இருக்குது, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மேலே வரும். இந்த கிணறு பார்த்தாலே பிடிச்சிருவோம். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்குது. தண்ணியும் நல்லா இருக்குது, கிணறு நல்லா இருக்குது, ஏரியாவும் சூப்பராக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. தோப்பை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். ஃபுல்லாகவே தென்னை தான் இருக்குது. இதில் ஐநூறு மரம் சின்ன மரமும் ஐநூறு மரம் காய்க்கக்கூடிய மரமும் இருக்குது. நம்ம ஊடு பயிராக நீங்கள் வேறு மரங்கள் வைக்கணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஊடு பயிராக நீங்கள் சின்ன சின்ன விவசாயம் பண்ணனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதாக கண்டெய்னரில் செட்டப் போட்டு வச்சுருக்காங்க, வீடு மாதிரி, வந்தால் போனால் தங்குற மாதிரி. கீழ்ப்பக்கம் உள்ள காம்பவுண்ட் சுவர். சின்ன மரங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் மரங்கள் ஆயிடுச்சு. நாட்டு தென்னை தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே. அதனால் நல்ல ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும். நல்ல ஒரு லைஃப் கொடுக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷம் வரைக்கும் காய்க்கும் மரம் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் இருக்கும். சின்ன மரங்கள் எல்லாமே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மரங்கள் எல்லாமே. ஊடு பயிரை அவங்க வாழை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தேவைன்னா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன போடணுமோ போட்டு எடுக்கலாம். செம்மண் அப்படிங்கிறதுனால என்ன போட்டாலும் விளையும். நல்ல செம்மண். ட்ரிப் வாட்டர் மூலமாக தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. தேவைன்னா நீங்கள் வாய்க்கா கட்டி கூட பாய்ச்சிக்கலாம். ரெண்டு கிணறு இருக்கிறதுனால நல்ல இருபது அடி பாதை ப்ராப்பராக இருக்குது. நேர காரு தோப்புக்குள்ளே வந்துடும். கிணறு தான் வேறு லெவலில் இருக்குது. ரெண்டு கிணறும் சூப்பராக இருக்குது. பம்பு செட் ரூமு, நல்ல தண்ணி. மீன் வளர்க்குறாங்க. பார்த்தாலே அழகாக இருக்குது பார்க்க. மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும் இப்படி உட்காந்து இதை ரசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா. ரெண்டு போர் போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு போர் அப்படியே கிணத்துல விழுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. கிணத்துலேருந்து அப்படியே சொட்டு நீர் மூலமாக மரத்துக்கு பாய்ச்சிட்டு இருக்காங்க.
கீழப்புலியூர் ஊர்லேருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி வரும். ஆனால் ரோடு ப்ராப்பராக இருக்குது. கார் நேராக உள்ளே போயிடும். உங்களுக்கு வழிப்பாதை இருந்தாலே பெஸ்ட்டு. நம்மளுக்கு இப்போதைக்கு உள்ள இடங்களில் வழிப்பாதை கிடைச்சாலே பெரிய விஷயம். நேராக கார், ஒரு பெரிய காரு இல்லை ஒரு லாரியோ உள்ளே வந்துடும் நேராக. அந்தளவுக்கு நல்ல ரோடு வசதி நல்லா இருக்குது. ரெண்டாவது தோப்பு கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் தென்காசி பக்கத்தில், தென்காசியில் நீங்கள் வீடு வச்சுருக்கீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தோப்பு வந்துடும். கொஞ்சம் பெரிய தோப்பு, ஏழே முக்கால் ஏக்கர் இருக்குது. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. வாழை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வாழை நல்லா இருக்குது. இந்த மரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மூணு வருஷம் மரங்கள், அடுத்த வருஷம் காய்க்க ஆரம்பிச்சிடும். ட்ரிப் வாட்டர் தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே. விவசாயத்துக்கு பக்கத்தில் ஆள் கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு காவலாளி இருக்காங்க. நீங்கள் அவங்களே வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா மாற்றன்னா மாற்றிக்கலாம், உங்கள் விருப்பம். இது ரோடு இருபது அடி ரோடு. க்ளீன் பண்ணாமல் கிடக்கிறதுனால சின்ன ரோடு மாதிரி தெரியும். ஆனால் இருபது அடி இருக்கிற ரோடு நல்ல பெரிய ரோடு. நல்ல ஒரு ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது தென்னை மரம். சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு தான் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ரோடையும் என்ட்ரன்ஸையும் நல்லா மெயின்டைன் பண்ணி ஒரு பெரிய கேட் ஒன்று போட்டிங்கன்னா சூப்பராயிரும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். இது என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கிணறு வந்துடுது, நல்ல பெரிய கிணறு. இதில் கொஞ்சம் மரங்கள் வைக்காமல் இருக்காங்க. நீங்கள் இதில் ஒரு கோழி பண்ணையோ ஆட்டு பண்ணையோ மாட்டு பண்ணையோ செட் பண்ணோன்னா செட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் மரங்கள் கம்மியாக இருக்கும். முன்னாடி உள்ள ஒரு ஏக்கரில் ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால நீங்கள் தோப்பை எப்படினாலும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த இந்த கிணறு வந்து பெருசாக அவங்க யூஸ் பண்ணலை, தேவைப்படலை அப்படிங்கிறதுனால. ஆனால் ரன்னிங்கில் இருக்குது. நீங்கள் உங்கள் தேவைக்கு எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம். ஏக்கருக்கு முப்பது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசபிள் தான். இந்த ஏரியாவில் இந்த மார்க்கெட் வந்து கம்மி தான். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.